அதிக கோரமாக இந்த உற்சவம் வேற, உற்சவ வேறம்னு மொத்தமா பெருமாளுக்கு பஞ்சபேரம்னு இருக்கு. அஞ்சு விதமான பெருமாள். இந்த திரவ பேரம்ங்கிறது வந்து பார்த்தோம்னா அசையாம நமக்கு வந்து யுக யுகமா நமக்கு அருள்வதற்காக இங்க வந்திருக்கார் சுவாமி. அவர் வந்து உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், நம்ம வீட்டுல உள்ள மெயின் போர்டு சுவிட்ச் மாதிரி நம்ம மெயின் போர்டு சுவிட்ச் மட்டும் வச்சிருந்து நம்ம எல்லா பயனும் எலக்ட்ரிசிட்டியோட பயனும் நம்மளால அனுபவிக்க முடியாது இல்லையா? அதனால வந்து கிச்சன்ல ஒரு போர்டு வேணும், வாஷிங் மிஷின் பக்கத்துல ஒரு 15 ஆம்ஸ் வேணும், அந்த மாதிரி தனித்தனியா வேணும். அந்த மாதிரி நம்மளுடைய இந்த பஞ்ச பேரம் அஞ்சு விதமான சுவாமி வந்து மூல பேரத்திலிருந்து நம்ம எடுக்கிறோம். எதுக்குன்னா புஸ்தகங்கள் கண்டருளணும். நம்ம சுவாமி வீதி புறப்பாடு, நம்ம வீட்டு வாசலுக்கு சுவாமி வரணும்னு ஆசைப்படுறோம். அப்பனா மூலவர் சுவாமி வெளியில ஏற முடியாது. சோ அவருடைய பிரதிநிதியா உஸ்தவ சுவாமி இருக்கார். அது மாதிரி நித்தியப்படி பலி சாதிக்கணும். நீங்க எல்லாம் கேரளா போனீங்கன்னா பார்த்தேன் சின்ன சுவாமி. அப்போ வந்து இவாளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் உஸ்தவ சுவாமி. ஏன்னா அவ வந்து உஸ்தவங்கள் வந்து அவருக்கு வந்து விசேஷமா நடக்கக்கூடியது. அந்த ஸ்தவன வீரர்னு ஒருத்தர் இருப்பார், அந்த சுவாமிக்கு அதை பண்ணுவார். இந்த மாதிரி அஞ்சு விதமான சுவாமிகள். இப்ப நம்ம கோவில்ல 3 விதமான சுவாமிகள் வந்தாச்சு. இந்த 2 விதமான சுவாமி கல்கார மாயி இவர் வந்து இந்த கிரகம் வந்து அவருக்கு 10வதுனால அடுத்த கல்காரமா பிரம்மாண்டமா 16 கர்ப்பகிரகம் கட்டி சுவாமிய அதுல இந்த பஞ்சபேர விதானம்னு சொல்லக்கூடிய மிக விசேஷமான வைகானச ஆகமப்படி அது பிரதிஷ்டை பண்ண போறோம். அதுக்கு முன்னோட்டமாக முதல்ல உற்சவங்கள்லாம் கொண்டாடலன்னு உற்சவர் வந்துட்டார். இப்போ வந்து அருமையா அந்த பிரதிஷ்டா வைபவம் முடிஞ்சது. இப்ப அடுத்தாப்புல இவ்வளவு நேரம் நீங்க அமைதியா இருந்துட்டு அடுத்தாப்புல நமக்கு இதெல்லாம் நடத்தி தந்த ஆச்சாரியர் பாலாஜி பட்டாச்சார சுவாமி அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆச்சாரிய ஸ்தானம் அர்ச்சக ஸ்தானம் அர்ச்சகசிய ஹரிசாட்சார்னு சொல்றார். அர்ச்சகர் வாயினால என்ன மொழி வருதோ அதுதான் அசரீரி, அதுதான் ஆசீர்வாதம். இப்போ நமக்காக இங்க பாலாஜி பட்டாச்சார சுவாமி பெருமாளுடைய பிரதிநிதியா விசேஷ ஆசீர்வாதங்கள் ஸ்வஸ்தி வசனங்கள் எல்லாம் சொல்ல போறா. அடுத்த ஒரு 5 நிமிஷம் நீங்க அமைதியா இருந்து பகவன் நாமா மட்டும் மனசுக்குள்ள ஸ்மரிச்சுன்னு இருந்தேன்னா அந்த ஆசீர்வாதம் உங்க வீடுக்கு வந்து சேரும். நீங்க இல்லாட்டி பேசிட்டே இருந்தேன்னா அது உங்கள்கிட்ட வராது அந்த ஆசீர்வாதம். ஏன்னா உங்க காதுல கேட்டாதானே உள்ள போகும், காதுல கேட்கலன்னு எப்படி உள்ள போகும்? அதனால நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியா இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க காது வழியா உங்க ஹிருதயத்துக்கு போய் அது உங்க அகங்கள்ல சோபனங்கள்ல உண்டாக்கும். கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
ஈசானாம் ஜகதோஸ்ய வெங்கடபதேர்விஷ்ணோः பராம் பிரேயசீம் தத்வக்ஷஸ்தல நித்யவாசரசிகாம் தக்ஷாந்தி சம்வர்தினீம் பத்மாலங்கிருத பாணிபுல்லவயுகாம் பத்மாசனஸ்தாம் ஸ்ரீயம் வாத்சல்யாதி குணோஜ்வலாம் பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம்.
मया वापि मज्जनैर्वापि मम बन्धुभिरे भव। अपराधकृतं यद्य क्षमस्व पुरुषोत्तम। प्रणवादि विसर्गान्तं क्रियासु विधिपूर्वकम् अमन्त्रकार्चनं यद्यते क्षमस्व पुरुषोत्तम। आचार्यार्चकेनापि बद्धैर्वा परिचारकैः अपराधकृतं यद्यं क्षमस्व पुरुषोत्तम। स्वस्ति मङ्गलार्था सद्याः सफलाः सन्ति भवन्तो महान्तो न गृह्णन्तु। अस्य देवदेवस्य वरस्य ब्रह्मणो नारायणस्य भगवतो वासुदेवस्य श्रियपतेः पुरुषोत्तमस्य अखिलगेय प्रत्यनीक सकल कल्याण गुणाकरस्य ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாசஸ்ய ஆலய நூதன உற்சவ பேத பிரதிஷ்டா கர்மணி ஆரம்பாத் அஸ்மின் க்ஷணபர்யந்தம் மத்தியே சம்பவித மந்திரலோப தந்திரலோப ஸ்ரத்தாலோப நியமலோப காலலோப சத்யபி சர்வம் சாங்கம் சுகுணம் யதா சாஸ்திரானுஷ்டிதம் பகவத் பிரீதிகரம் யஜமானஸ்ய குடும்ப க்ஷேமகரஞ்ச லோகக்ஷேமகரஞ்ச பூயாசதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. அஸ்மின் ஆலயே உற்சவபேத கைங்கரியகர்த்தॄணாம் தனதாதॄணாம் ஆகதானாம் அநாகதானாம் ஆசேது ஹிமாச்சலமத்தியவர்த்தீனாம் அஸ்வின்யாதி ரேவத்யந்த பர்யந்த ஜாதானாம் ஜனிதானாம் பகவத் பிரசாதேன ஆசிந்திரார்க்கம் வம்சாபிவிருத்திः சமஸ்த மங்களாவாப்திः அனிஷ்ட நிவர்த்திः இஷ்ட பிராப்திश्च பூயாசதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. ஸ்ரீனிவாசஸ்வாமினः அனுகிரக பிரசாதேன ஆதித்ய சோம அங்காரக புத குரு சுக்ர சனைश्चர ராகுகேது இத்யாख्य நவகிரக தேவதானாம் பிராதிகூல்யஸ்தானஸ்தித்யா உக்த சமஸ்த தோஷ நிர்ஹரண பிராப்திः உச்சிதகா சுகஸ்தான பலப்பிராப்திश्च பூயாசதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. ஆகதானாம் குடும்பஸ்திதானாம் பக்தஜனானாம் பாலானாம் பாலிகானாம் சர்வ வித்யா பாரங்கதா சித்திः பரீட்சாமேவ பிரதமஸ்தான பிரதம ஔன்னத்ய பலாப்ராப்திः வித்யா பிரதிபந்தக பிரத துர்மித்ர துஷ்டேக துரபியாச நிரசனத்வாரா சத்சங்க பிராப்திश्च பூயாசதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. வித்யா பிராப்தி அனந்தரம் உச்சிதகாலே சத் ஸ்திர நிரந்தர நிருபத்ரவ அவிச்சின்ன தனாகமன பிராப்திश्च பூயாசதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. உத்தியோகஸ்தானாம் உபர்யுபரி க்ஷேமாபிவிருத்திः ஔன்னத்ய பத அவாப்திश्च பூயாசதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. விவாகார்த்தீனாம் யுவானாம் யுவதீனாம் உச்சிதகாலே சுகுண சுஸ்வரூப சுந்தர சுகுலோஜித பிதృமாத பந்துஜன அபிமத வதூவர பிராப்திः தத்வாரா உச்சிதகாலே விவாக பிராப்திश्च பூயாசதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. விவாக பரம் தம்பதீனாம் அந்யோன்ய ஐகமத்ய ஸ்நேகபாவ சித்திஷ்ட பூயாதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. தத்வாரா வம்சாபிவிருத்திஷ்ட பூயாதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. சர்வேஷாம் மகாஜனானாம் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பிரசாதேன ஆயுஹ யசः தேஜः விஜயः விதிः சத்புத்திரः சத்கலத்திரः போகம் க்யாதி தைரியம் ஹிரண்யம் தான்யம் சௌந்தர்யம் ஞானம் பலம் ஆரோக்கியம் நித்யஸ்ரீ நித்யமங்கலம் சர்வம் சர்வதா அபிவிருத்திகரம் ச பூயாதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. அஸ்ய ஆலயே நூதனே சர்வலக்ஷண சம்யுத வைகானச பகவத் சாஸ்திர சாஸ்திரோக்த பிரகாரேன ராஜகோபுர சகித மகா ஆலய பிராப்தி தத்வாரா பகவத் சம்பூர்ண சாநித்திய சித்திஷ்ட பூயாதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. ததனந்தரம் நித்யோத்சவ சப்தோத்சவ காலோத்சவ நைமித்திகோத்சவ டோலோத்சவ வேதபாராயணோத்சவ சமீ பிரகரணோத்சவ பிரம்மோத்சவ பவித்ரோத்சவ வசந்தோத்சவாதி நித்ய நைமித்திகாதி உற்சவாதீனாம் அபிவிருத்திஷ்ட பூயாதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. தத்வாரா ஆகதானாம் பக்தஜனானாம் தன் மனோபீஷ்ட பிராப்திஷ்ட பூயாதி பவந்தோ மகாந்தோ ந கிருண்ணந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. சமஸ்த சன்மங்களானி சந்து. அயம் தர்மः உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து. சத்யாதேஷா ஆசிஷ சந்து சர்வாः. இந்த பிரார்த்தனை ஸ்லோகத்தை மட்டும் சொல்லிடணும். நீங்க எழுந்துங்க, நீங்களும் மாமி எழுந்துங்க. இப்படி எல்லாருமே சொல்லி இருக்கிறதுல நமஸ்காரம் பண்ணலாம். இது ஒரு பிரார்த்தனை ஸ்லோகம்.
மற்றவாள மனசுக்குள்ள சொல்லியிருந்தோம்.
சொல்லுங்க. க்ஷமஸ்வ க்ஷமஸ்வ புண்டரீகாட்ச பக்தஸ்ய மம சக்திதः யத்யதிஷ்ட அனிஷ்டம் வா பகவத் சரிதம் மயா. அப்படியே பிரார்த்தனை பண்ணி நமஸ்காரம் பண்ணிக்கோ. இதோ எங்களால முடிஞ்ச மகா சம்ப்ரோக்ஷணம் தேவரீரை பிரதிஷ்டை பண்ணி கொண்டிருக்கோம். வைகுண்டத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த வசதி எங்களால பண்ணி கொடுக்க முடியலனாலும் எங்க சக்திக்கு, மயா சக்தி தான், எங்க சக்திக்கு உட்பட்டு உங்களுக்கு கைங்கரியம் பண்ணிருக்கோம். இதுல எங்களுடைய நடத்தையில ஏதாவது தப்பு இருந்ததுன்னா அதெல்லாம் மன்னிச்சுக்கணும். ஏன்னா பெருமாளுக்கு ஒண்ணு சமர்ப்பணம் பண்ண பொழுது நாம நிறைய பண்ணிருக்கோம், வேற யாராவது இப்படி பண்ணிருக்காங்கிற ஒரு எண்ணம் தோணித்துன்னா அத்தனையும் வேஸ்டா போயிடுமா. பெருமாள் எதை வேணாலும் பொறுத்துப்பார், அகங்காரத்தை மாத்திரம் பொறுத்துக்கவே மாட்டார். அதனாலதான் திருமலையில மொட்டை அடிக்கிற சம்பிரதாயம். மொட்டை அடிக்கிறதுன்னா தலைமுடியை கொடுக்கறது என்ன அர்த்தம்னா, முடிய வச்சிருந்து நமக்கும் பிரயோஜனம் இல்லை, அவருக்கும் பிரயோஜனம் இல்லை. முடிய கொடுக்கறது என்னன்னா, முடிங்கிறது நமக்கு கிரீடம் மாதிரி. அந்த கிரீடம் எனக்கு வேண்டாம், அதை உன்னுடைய திருவடியில சமர்ப்பணம் பண்றேன், நான் உனக்கு அடிமை அப்படிங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். வினா வெங்கடேசம் நநாதோ நநாத சதா வெங்கடேசம் ஸ்மராமி ஸ்மராமி ஹரே வெங்கடேச பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேச பிரயச்ச பிரயச்சன்னு சரணாகதி ஸ்லோகம் இருக்கு. இந்த ஸ்லோகத்துல என்னன்னா, நான் எங்கேயோ இருக்கேன், என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய திரு தலையில இருக்கக்கூடியதான முடிய உன்னிடத்துல ஹேண்ட் ஓவர் பண்றேன். அது என்னன்னா, என்னையே உன்னிடத்துல அர்ப்பிக்கிற மாதிரி நீ என்னை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய தாத்பரியம். அதுக்காக தான் சுவாமிக்கு முடி கொடுக்கிறது. பகவான் எந்த அவதாரத்தையும் பொறுத்துப்பான், கர்வத்தை மட்டும் பொறுத்துக்க மாட்டான். ஸ்ரீ வெங்கடேச மகாராஜ் ஒரு பெரிய சரித்திரமே இருக்கு இந்த விஷயத்துக்காக ஒரு சரித்திரம். கர்வம் மட்டும் அவரால் பொறுத்துக்கவே முடியாதான். ராஜா தனக்கு கோவில் கட்டின ராஜா தங்கத்தினால துளசினால அர்ச்சனை பண்றான், சஹஸ்ரநாமம் பண்றான். தங்க துளசி குப்பை மாதிரி ஓரமா கிடக்கு. ஒரு குயவன் வீட்டுல மண்ணுனால துளசி பண்ணி அவ வீட்டு பிறகு பூஜை பண்றான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லி. அந்த மண் துளசி பூரா பெருமாள் திருவடியில் இருக்கு. அவ கதறிட்டானா அந்த தொண்டைமான் சக்கரவர்த்தி, இது என்ன இப்படி அனாதரம் பண்ண வேண்டாம், கோவில் கட்டி கொடுத்தேன், வெள்ளி விளக்கு பண்ணி கொடுத்திருக்கேன், தங்க குடம் பண்ணி கொடுத்திருக்கேன், வாகனங்கள் பண்ணிருக்கேன், பிரம்மோற்சவம் பண்ணிருக்கேன், நான் போட்ட துளசியை ஒரு ஓரமா போட்டுட்டேன், நான் இவ்வளவு நீ நோட் பண்ணி சொன்னீங்க, அதனாலதான் தூக்கி போட்டேன். நீ பண்ணதை நீ மறந்தோம்னா, நீ மறந்ததை நான் ஞாபகம் வச்சுட்டு இருப்பேன், உனக்கு அகங்காரம் இருக்கு, அது கூடாது, எனக்கு பிடிக்காதுன்னு சுவாமி. அந்த கர்வோக்தி மாக்கர்ணிய, அந்த கர்வோக்தின்னு பேரு நான் பண்ணேன் பாருன்னு அது மனசுல ஒரு நிமிஷம் நினைச்சோம்னா நம்ம பண்ணினது பூரா எரஸ் ஆயிடும். அதுல ஜபத்திலேயே அப்படிதான். நீங்க ஒரு தபம் பண்ணி ஒரு சுவாமியை வர வைக்கணும்னா நமக்கு இப்பெல்லாம் நடக்கிறதேன்னு விஸ்மயப்பட்டா தபஸ்சரது விஸ்மயாது. நாம எவ்வளவு ஜபம் பண்ணிருக்கோம்னு நினைச்சா போதும், நாம எவ்வளவு மரியா இருக்கோம்னு நினைச்சா போதும், நாம எவ்வளவு உயர்ந்த குலம் நினைச்சா போதும். அது அந்த ஆச்சரியம் படவே கூடாது. பெருமாள்கிட்ட நாம இன்னும் அடிமையாக அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே போலொன்று இல்லா அடியே அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேங்கிறார். அதனால என்னுடைய இந்த கைங்கரியத்தை தாங்கள் பெருசாக ஏத்துட்டு எங்களை கிருப பண்ணணுங்கிறது தான் இப்ப எஜமான் சொல்றார். பெருமாள் தனக்கு சமானம்னு சொல்றது ஒருத்தரை தான் சொல்றார். பாகவதத்துல ஏகாதசத்துல பிரதிஷ்டையா சார்வபௌமம், இது போல ஒரு பிம்பத்தை பிரதிஷ்டை பண்ணினா அவன் எல்லாரோடையும் சிறந்தவன் சார்வபௌமம். அந்த பிம்பம் நனையாம இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு ஷீட்டு போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, சத்மனா புவனத்திலையும் பிரம்மலோகம் வைகுண்டம் கைலாசம் மூணு லோகத்திலையும் அவரை பூஜை பண்றாராம். ஏன்னா கீழே அவருக்கு பெருமாளுக்கு ஆலயம் கட்டி கொடுத்தாரு. பூஜாதினா பிரம்மலோகம். அப்படி கட்டின பெருமாளுக்கு நித்திய ஆராதனம் நைமித்திக ஆராதனங்கள்லாம் பண்ணினா பிரம்மலோகத்துல மரியாதை கிடைக்கிறது, பிரம்மலோகத்துல பூஜிக்கிறான். இது மூணுமே ஒத்தரவு பண்ணிவிட்டார். தெய்வாதீனமா சுவாமியும் வச்சு அந்த சுவாமி நினையாம இருக்கிற ஒரு இடத்தையும் தீர்மானம் பண்ணி அவரே நித்தியாராதனமும் ஏற்பாடு திரிபிகி மத் சாமியதாம் யாது, அவன் எனக்கு சமானம்ங்கிறார் கிருஷ்ண பரமாத்மா. ஏன்னா இது மூணும் ஒருத்தருக்கு சுவாமி கொடுக்கவே மாட்டார். பழைய வரலாறு எல்லாம் பார்த்தோம்னா சுவாமி பண்ணுவா, சுவாமி எழுந்து நிற்கிறதுக்குள்ள அந்த எஜமானருக்கு ஆகாரம் போயிடும். அந்த சுவாமியை நிப்பாட்டி வைப்பா, கோவில் கட்டுறதுக்குள்ள ஏதாவது சிரமம் வந்துடும். கோவில் கட்டி நித்தியாராதனம் பண்றதுங்கிறது அது ஒரு பெரிய டாஸ்க். இது மூணு மூணு டோன், இதை தாண்டதே அவ்வளவு கஷ்டம். அது பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மாத்திரம்தான் அந்த அந்த கைங்கரியம் கட்டி ஒரு அது பூர்த்தி ஆகும். ஏன்னா ஒரு பெரிய புண்ணியம் சொல்ற இந்த விஷ்ணு ஆலயம் கட்டுறதுக்கு, விஷ்ணு ஆலயம் கட்டுறதுக்கு சங்கல்பம் பண்ணிட்டாலே அவனுக்கு புண்ணியலோகம் எல்லாம் அவனுக்கு சீட்டு கொடுத்துருந்தா என்ன கட்டி முடிக்க வேண்டாம், அவன் கட்டட்டும், அந்த கல்லு இடுப்போடு நிக்கட்டும். கட்டணும்னு 5 கல்லு 5 வருஷம் வரைக்கும் அதை வசத்தினாலே அதுவே புண்ணியம் இருந்தாதான் சாத்தியங்கிற. அவ்வளவு இப்ப தேர்தல் இருந்து வேட்பாளர் நிற்கிறா, இவ்வளவு பெரிய கோயம்புத்தூர்ல டெபாசிட் போனாலே புண்ணியம் தானே. இதை இத்தனை மக்களுடைய ஓட்டு வாங்கி ஜஸ்ட் மிஸ்ல எடுத்துங்கிறார். அதுக்கே அத்தனை பேருடைய ஒரு புண்ணியத்தை சம்பாதிக்க வேண்டியிருக்கு, அத்தனை பேருடைய அபிப்பிராயத்தை சம்பாதிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவ்வளவு பெரிய டாஸ்கா ஒரு பிம்பத்தை நிப்பாட்டி வச்சு, ஏன்னா ஒருத்தர் பண்ற புண்ணியம் இல்லை இது. அந்த பெருமாள் நாளைக்கு லட்சக்கணக்கான பேருக்கு கிருப பண்றதுக்கு காத்துட்டு இருக்கார். கருணா பூர்ண ஹிருதயாய நமஹான்னு அர்ச்சனை. தேங்காரஜப சௌக்கியதாய நமஹ, சாஸ்திர பிரமாணகம்யாய நமஹ, யமா ஜஷ்டாங்க கோதராய நமஹ. யமம் நியமம் பிராணாயாமம் தாரண 8 அங்கத்தோட கூடின யோகிகள்னால கோச்சரமாக இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிகிற பகவான எந்த பிராணாயாம பலமும் இல்லாம நம்ம குளிச்சது மாதிரி குளிக்காத மாதிரி வந்து பார்த்தா அவர் தெரிகிறாரு. இது என்னன்னா யமாத்யஷ்டாங்க கோதராய நமஹ. பிராணாயாம பலத்தினால தியானத்துல பார்க்கிற மகான்களுக்கு தரிசனம் கொடுக்கிற பகவான் நம்ம மாதிரி அல்பமான புண்ணியம் உள்ள கொஞ்சம் புண்ணியத்தோட இருக்கக்கூடிய நமக்கு இப்படி சுவாமி திருமேனி சௌந்தரியத்தோட காட்சி தரா. அந்த பெருமாட்டை ஏதாவது அபச்சாரப்பட்டிருந்தா மன்னிப்பு கேட்கிற ஸ்லோகம் இது. அந்த ஏதாவது நான் என்னுடைய நடத்தையில ஏதாவது தோஷம் இருந்தா, என்ன சன்னதியில ஆதிபத்தியம் கூடாதுங்கிற, ஆதிபத்தியம் கூடாதுன்னா அவரை வச்சுட்டு ஏய் அதை பண்றா, ஏய் தூக்கிட்டு வாடா போடா வாடான்னு சொல்லக்கூடாதான். ஏன்னா அதிபதிக்கெல்லாம் தலைவர் அவர். அப்ப குருக்கு முன்னாடி சிஷ்யம் அப்படிலாம் பண்றது இல்லை. அவ்வளவு குரு இருந்தாருன்னா அவருக்கு நேரம் பின்னாடி நின்று வாபத்துட்டு ஜாலதான் காமிப்பான். பழைய சிஷ்யா கூட குருக்கு தவிர பேச மாட்டான். இப்ப அவர் குரு நாம தான் சிஷ்யாங்கிறதால அவருக்கு எழுத்தாப்புல அவரும் போட்டதான் கதை நடக்கும். கட்டில குருன்னா ஏழு ஏழு சாதாரண கட்டில் மேல எழுமோம். அப்ப சுவாமிக்கு முன்னாடி நான் ஏதாவது தப்பா ஏதாவது நான் நடந்திருந்தேன்னா அவரெல்லாம் க்ஷமிக்கணும்னு க்ஷமஸ்வ புண்டரீகாட்சா அப்படின்னு ஒரு பிரார்த்தனை ஸ்லோகம். இப்ப தொடர்ந்து தீபாராதனை பக்தாளுக்கெல்லாம் பிரசாதம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பல்லாண்டு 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 பலகோடி.
ஆயிரம் பல்லாண்டு மணிவண்ணா உன் சேவடி செல்வி திருக்காப்பு. அடியோ மாடம் நின்னாடும் பெருவின்றி ஆயிரம் பல்லாண்டு அதிகாலையில் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாய் சோதி வளர்களையும் முதலாளியும் பல்லாண்டு வரவேல் போக்கும் இளங்கோலம் அப்பா இந்த வெண்ணியம் பல்லாண்டு.
वक्ष्यामि आचार्यस्य महात्मनः देवर्षे स्तोत्रभारमिदं पदम् यः पठे शृणुयान् नित्यं वैखानसकुलोद्भवान् इह लोकेषु तं भुङ्क्त्वा स याति परमां गतिम्। देवराजदयापात्रं दीभक्त्यादि
गुणार्णवम्। वन्दे विगतसंसारात् यातृमूर्तिं ऋषिं भवम् बृह्वायुमुनयः पुत्रात् बृह्वायुमुनिसृष्टारं सूत्ररत्नप्रवर्तकम् नारायणः पिता यस्य माता।